அனைவருக்கும் வணக்கம். அமிர்தி உயிரியல் பூங்கா இந்தியாவில் உள்ள தமிழ்நாடு மாநிலத்தில் வேலூர் மாவட்டத்தில் அமிர்தி உயிரியல் பூங்கா காணப்படுகிறது. இப்பூங்கா வேலூர் நகரத்தில் இருந்து சுமார் பதினாறு மைல் அல்லது இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இருபத்தி ஐந்து ஹெக்டேர் அளவுக்கு பரந்து விரிந்துள்ள அமிர்தி உயிரியல் பூங்காவில் அழகான நீர்வீழ்ச்சி ஒன்றும் காணப்படுகிறது. அமிர்தி வனத்தின் பாதி பரப்பளவு வனவிலங்கு சரணாலயத்திற்கு மறு பாதி சுற்றுலா தலமாகவும் பிரித்து பராமரிக்கப்படுகிறது. சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மலையேற்றம் ஒரு அழகான நீர்வீழ்ச்சியை முழுமையாக பார்வையிட வழங்குகிறது. நீர்வீழ்ச்சியில் பருவமழை காலங்களில் நீரின் வீழ்ச்சி அதிகமாக இருக்கும். சுற்றுலா பயணிகளின் வருகை விடுமுறை நாட்களில் மட்டும் அதிகமாக உள்ளது. இவ்வன விலங்கு பூங்காவில் மான்கள், கீரிப்பிள்ளைகள், நரிகள், குரங்குகள், சிவப்பு தலை கிளிகள், காதல் பறவைகள், ஆமைகள், மயில்கள், முதலைகள், காட்டுப் பூனைகள், கழுகுகள், வாத்துகள், புறாக்கள், காட்டுக் கிளிகள், முயல்கள், மலைப்பாம்புகள் முதலியன வாழ்கின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye bye.